ஹுண்டாயில் வென்யூ டீசல், ஒரு டீசல் லவ்வருக்கு ஒரு மைலேஜ் நிறைய விரும்புகிறவங்களுக்கு மாருதியில் டீசல் வண்டி ஷிஃப்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். i20யில் டீசல் வண்டி Asta top model. So classic cars Tamil வியூவர்ஸுக்காக இந்த வண்டியை ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். 2012 2 ஓனர் டீசல் வெஹிக்கிள், டொயோட்டாவில் எட்டியோஸ். டூ வீலர் ஓட்டிட்டு டூ வீலர்லேருந்து அப்கிரேட் ஆகிறவங்களுக்கு அதே மைலேஜ் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 26-27 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள்னால் இந்த வண்டி கண்டிப்பாக நம்ம அடித்து சொல்லலாம். மாருதியில் டீசல் வண்டி ரிட்ஸ் டீசல் 17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2023 மேனுஃபேக்சர், 24 ரிஜிஸ்ட்ரேஷன். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிபில் நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து 3.50 வரைக்கும் லோன் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். classic cars யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் எங்களோட பாலாஜி கார் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். என்னோடய வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நம்மளோட புது பரிணாமம் திருநெல்வேலியில் ஒரு ஹார்ட் ஆஃப் the டவுனில் புதுசாக ஒரு ஷோரூம் தொடங்கியிருக்கிறோம். வண்ணார்பேட்டையிலேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நீங்கள் வரும்போது சரவணா ஸ்டோர் சிக்னல் தாண்டினதும் இடது பக்கமாக நம்மளோட ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை வேரியண்ட் வரைக்கும் எல்லா வண்டியுமே வச்சுருக்கிறோம். ஒரு ஆல்மோஸ்ட் இன்றைக்கி தேடக்கூடிய வண்டிகள் எல்லா வண்டிகளுமே நம்ம வச்சுருக்கிறோம். பட்ஜெட் பெரிய வண்டிகள் வச்சுருக்கிறோம், சின்ன வண்டி வச்சுருக்கிறோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மக்களோட பேராதரவு எங்களுக்கு எப்பவுமே இருக்குது. இன்னும் உங்களோட பேராதரவுகளை வேண்டி தான் நம்ம அந்த மாதிரி வீடியோக்களை செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட பேராதரவு எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்புகிறோம். நம்மகிட்ட இருக்குது வண்டிகளை ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு வண்டியோட ஃபியூச்சர்ஸையும் சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். நம்ம பாலாஜி கார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எல்லாருமே தேடுற வெஹிக்கிள் தான். மாருதியில் டிசைர் ஒரு குட் வெஹிக்கிள் தான் வந்திருக்கு நம்மகிட்ட. பார்த்தீங்க அப்படின்னா 2018 மேனுஃபேக்சரில் அந்த வண்டி அமைஞ்சிருக்கு. VXI petrol model, 1,67,000 kilometre ஓடி இருக்குது. இது வரைக்கும் ஓடின எல்லாமே கம்பெனி சர்வீஸில் தான் அந்த வண்டி வந்து ஓடி இருக்குது. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிள் தான். டயர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து ஒயிட் வந்து ஒரு பேலார்டிக் ஒயிட்டு கலரில் இருக்கிறதுனால வண்டியும் ஒரு வெல் லுக்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் வந்து ஒரு வெல் மெயின்டைன் பண்ண ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டியில் வந்து வெல் மெயின்டைன் பண்ண இன்டீரியர் தான் அமைஞ்சிருக்கு. சீட் கவர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும். ரியர் ஏசி வெண்ட் வந்து அடிஷ்னலாக அந்த வெஹிக்கிளில் வந்துடும். ஸோ ஆடியோ சிஸ்டம் வந்து ஓய் உள்ளதே இன்னும் வச்சுருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் ஆடியோ சிஸ்டமாகவே இருக்கும். ஸ்டீரிங் மவுண்ட் ஒரு ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். டேஷ்போர்டு எல்லாமே டியூவல் டோனில் இருக்கும். மார்க்கெட்டில் இந்த வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு ஹை ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஹை வால்யூம் வெஹிக்கிள் இதுதான், நிறைய சேல் ஆகிட்டு இருக்கிற வெஹிக்கிள் தான். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபா கேட்குறோம். 5 லட்ச ரூபா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஈஸியாக கிடைக்கும், உங்களோட சிபில் பொறுத்து தான். ஸோ அதனால் இது வந்து வாங்க, அதிகமாக சேல் ஆகிற வண்டினால சீக்கிரம் போயிடும். உங்களுக்கு அமையணும் தான் கண்டிப்பாக அந்த வண்டியை வந்து அமையும். டொயோட்டாவில் ஒரு ஹைரைடர், ஒரு அர்பன் க்ரூசர் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க இதை. இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனான வெஹிக்கிளாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி. ஒரு எஸ்யூவி டைப்பில் ஒரு பிக் வண்டியாக வேணும், ஒரு சின்ன வண்டியிலேருந்து ஒரு மாற்றுதல் வேணும் அப்படின்னா அந்த வண்டி ஒரு நல்ல அமைப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. 17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2023 மேனுஃபேக்சர், 24 ரிஜிஸ்ட்ரேஷன். ஆல்மோஸ்ட் ஒரு நியூ வெஹிக்கிள் தான் அந்த வண்டி. மற்ற எல்லாமே கம்பெனி சர்வீஸில் இருக்கிறதுனால வண்டியுமே ஒரு குவாலிட்டியான வண்டியாக தான் அமைஞ்சிருக்கும். டயர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெல் மெயின்டெனன்ஸில் கம்பெனிலே செட் பண்ணியிருக்கிற வண்டி. பியூர் பெட்ரோல் தான். ஸோ அந்த வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ளஸ் ரியர் ஏசி வெண்டு வந்துடும். AC, power steering, power window obviously எல்லாமே இதில் வந்துடும். ஸோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. 2023 டொயோட்டா ஹைரைடர். ஸோ அந்த வண்டி ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஆப்ஷன் அவைலபிளாக கிடைக்கும். ஸோ அந்த வண்டியை பற்றி மோர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் அந்த வண்டியை வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நம்ம அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஸ்விஃப்ட் ZXi 2012 model, ஒரு சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த வண்டி 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,13,000 கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. ZXi அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். பாடி லைன் ரொம்ப சுத்தமான பாடி லைன், அலாய்வீல் ஆப்வியஸ்லி இந்த வண்டியில் வந்துடும். 15 இன்ச் டயர்ஸ் வந்துடும். ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் ஒரு பாடி லைன் ஒரு சுத்தமான ஒரு வண்டியை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்டீரியருமே உங்களுக்கு ஒரு நீட்டான ஒரு இன்டீரியர் வந்து வண்டியில் அமைஞ்சிருக்கும். 1,13,000 கிலோமீட்டரில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்விஃப்ட் பெட்ரோல் வண்டி நம்மகிட்ட இருக்குது. 2012 2 ஓனர் ஸ்விஃப்ட்டு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,80,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நெகோஷியபிள் தான். நம்ம லோன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிபில் நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து 3.50 வரைக்கும் லோன் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டியை சொந்தமாக நினைக்கிறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை விசிட் பண்ணுங்கள். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நம்ம அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிள்னு சொல்லலாம். இதை i20யில் டீசல் வண்டி, Asta top model. So classic cars Tamil வியூவர்ஸுக்காக இந்த வண்டியை ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்மளோட சேனல் வியூவர்ஸ் யார் இருந்தாலும் இந்த சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, இந்த வண்டி நிறைய வியூஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது. கண்டிப்பாக ப்ரைஸை வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2010 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் எல்லாமே சுத்தமாக இருக்கும். நாலுமே புது டயர் வந்துடும். ஆஸ்ட்ரா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இதில் வந்து ரியர் வைப்பர் அண்ட் வாஷர் வந்துடும். இன்டீரியர் வந்து ரொம்ப ஒரு நீட்டான குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. So AC, power steering, power window, touch screen and reverse camera, central லாக்கோட அந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. 64,000 கிலோமீட்டர் மட்டுமே தான் அந்த வண்டி வந்து ரன் ஆகிருக்கு. இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எல்லாருமே ஒரு 3.40 வரைக்கும் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. நம்மளுமே இந்த வண்டிக்கு அப்படி தான் கோட் பண்ணியிருந்தோம். ஸோ classic கார்ஸ் வியூவர்ஸுக்காக, அண்ணனின் வேண்டுகோளுக்காக இந்த வண்டியை வந்து வெரி ஃபைனலாக ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கிறோம். 2,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து கொடுக்கலாம், நீங்கள் சொந்தமாக்கலாம். 2 லட்ச ரூபா ஃபைனான்ஸும் கிடைக்கும். பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் டீசல் வண்டி ஷிஃப்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். 2017 மாடலில் ஒரு Swift ZDI. So top model தான். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். ஸோ ஒரு வெல் குட் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ திருச்செந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. பாடி லைன் எல்லாமே ஒரு நீட்டாக குவாலிட்டியான ஒரு பாடி லைன் தான். டயர் வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும். 15 இன்ச்சு அலாய் வீல் வந்துடும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரியர் வைப்பர் அண்ட் வாஷர் வந்துடும். இன்டீரியர் ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர், நல்ல சுத்தமான ஒரு interior, 100% full and full company சர்வீஸில் உள்ள வெஹிக்கிள் தான். 1,10,000 கிலோமீட்டர் இந்த வண்டி வந்து டிரைவ் ஆகிருக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி வந்து உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் வந்து ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட்டு இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி 2017 2 ஓனர் வண்டி, டீசல் வண்டி. கஸ்டமருக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா எல்லாருமே 6.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. சொந்த வண்டி நம்ம வெரி ஃபைனலாக ஒரு 5.80க்கு கொடுத்துடலாம். 5 லட்ச ரூபா ஈஸியாக ஃபைனான்ஸ் அவைலபிலிட்டி இந்த வண்டி இருக்குது. ஸோ திருநெல்வேலி மக்களுக்கு இது ஒரு லோக்கல் வண்டியாக தான் அமைஞ்சிருக்கும். ஒரு ஒயிட் கலரில் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக அந்த வண்டி வந்து உங்களுக்கு இருக்கும். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நம்ம அடுத்து கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் 2015 மாடலில் ஒரு வெஹிக்கிள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 1500 சிசி பெட்ரோல் இன்ஜின், ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸுக்கு, ஒரு லாங் டிரைவுக்கு விரும்புகிறவங்களுக்கு ஒரு சடன் டைப்பில் ஒரு நல்ல ஒரு வண்டியாக அமைஞ்சிருக்கிறோம். நல்ல ஒரு பேர்ல் ஆர்டிக் ஒயிட் கலரில் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். பாடி லைன் எல்லாமே ஒரு நீட்டான குவாலிட்டியான ஒரு பாடி லைன் வந்து அமைஞ்சிருக்கும் இந்த வண்டியில். ஸோ we type தான் டாப் மாடல், அலாய்வீல் எல்லாமே வந்துடும் இந்த வண்டிக்கு. ரியர் வந்து ரியர் டிஃபாகர் வந்துடும். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ரியர் ஏசி ஆப்ஷன் வந்து இந்த வண்டிக்கு வந்துடும். அந்த மாதிரி AC, power steering, power window இந்த வண்டி ஆப்வியஸ்லி ரொம்ப ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக அமைஞ்சிருக்கும். ஒரு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனோட வேணும் வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு, ஒரு கம்பெனி ரெக்கார்டு வண்டி வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது பெஸ்ட் வெஹிக்கிளாக அமைஞ்சிருக்கும். ஸோ 2015 சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி நமக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வாங்க. கண்டிப்பாக எல்லாரும் 6, 6.5 வரைக்கும் விலை போட்டிருப்பாங்க. நம்ம 5,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து கொடுத்துடலாம்.
நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் வென்யூ டீசல். ஒரு டீசல் லவ்வருக்கு, ஒரு மைலேஜ் நிறைய விரும்புகிறவங்களுக்கு, ஹேட்ச்பேக்கை விட்டுட்டு கொஞ்சம் பெரிய வண்டியாக ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அமைஞ்சிருக்கும். 2019 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து ஆயிருக்கு. Full and full company service ரெக்கார்டில் இருக்குது இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா. ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி லைனு, ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரோடு அந்த வண்டி வந்து நம்ம வந்து பாலாஜி கார்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இன்டீரியர்லாம் ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் கொடுத்துருப்பாங்க. சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர்ஸ் அவைலபிளாக இருக்கும் இந்த வண்டியில். இந்த வண்டியோட மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு மியூசிக் சிஸ்டம் பயோனியரில் பண்ணியிருப்பாங்க. இந்த பயோனியரோட மியூசிக் சிஸ்டமே கண்டிப்பாக அந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெல்லுன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 70,000 ரூபா ஒருத்தான ஒரு மியூசிக் சிஸ்டமும் அதோட ஸ்பீக்கர்ஸ் லைனுமே இந்த வண்டிக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே இந்த வண்டியில் வந்துடும். வித் சென்ட்ரலாக கூட அந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7,90,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இன்க்ளூட் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். 7 லட்ச ரூபா ஃபினான்ஸ் கிடைக்கும். வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். டொயோட்டா எட்டியோஸ் இன்றைக்கி நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கிற வெஹிக்கிள் தான் டொயோட்டா எட்டியோஸ். ஸோ ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் ஒரு நல்ல வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். 2012 இந்த மாடல் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டி தான். பாடியில் எல்லாமே ஒரு நீட்டாக குவாலிட்டியான ஒரு வண்டியாக இருக்கும் இது. ஸோ இன்னை வரைக்கும் ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸில் இருக்கிற வெஹிக்கிள் தான். நல்ல ஒரு இன்டீரியர், குவாலிட்டியான க்ளீனான ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு வெஹிக்கிள் லவருக்கு டொயோட்டா எட்டியோஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். 2012 ரெண்டு ஓனர் டீசல் வெஹிக்கிள் டொயோட்டாவில் எட்டியோஸ் கண்டிப்பாக எல்லோரும் தேடுற வெஹிக்கிள் தான். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம 4,80,000 ரூபா கேட்குறோம். கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் வெர்னா ஃப்ளூடிக் ஆட்டோமேட்டிக். ஸோ ஒரு டாப் மாடல் வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒரு ஒயிட் கலர் வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒரு நல்ல ஒரு வெல் குவாலிட்டியான ஒரு வண்டியை கொண்டு வந்திருக்கிறோம். 4 டயருமே நியூ டயர் தான். ஸோ பாடி எங்கேயுமே டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். So full and full company service ரெக்கார்டில் இருக்குது. 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக் லவ்வருக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஒரு சடன் டைப் வண்டியில் இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியை. ரெண்டு ஓனருமே ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வெஹிக்கிள் தான். ரெண்டு ஆர்சி புக்குமே தரலாம். 2016 ஹுண்டாய் வெர்னா இந்த வண்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிற ரீசன் ஆட்டோமேட்டிக்கில் ஒரு பெஸ்ட் வண்டியாக இருக்கும். நல்ல ஒரு மைலேஜ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். இந்த வண்டியை வச்சுருந்தவங்க, ஓட்டி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வண்டியை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு மைலேஜ் இருக்காக அந்த வண்டியை வந்து சஜஷன் நம்மளே பண்ணலாம். ஸோ அந்த வண்டியை ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கிறத நம்ம டெஸ்ட் ட்ரைவில் பார்த்துருக்குறோம் அந்த வண்டியை. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா 7 லட்ச ரூபா வரைக்கும் எதிர்பார்த்தாங்க. நம்ம 6,80,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலர் ஓட்டிட்டு டூ வீலர்லேருந்து அப்கிரேட் ஆகிறவங்களுக்கு அதே மைலேஜ் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 26-27 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள்னால் இந்த வண்டி கண்டிப்பாக நம்ம அடித்து சொல்லலாம். மாருதியில் டீசல் வண்டி, ரிட்ஸ் டீசல். ஸோ விடிஐயில் ஒரு ஆப்ஷனில் அந்த வண்டி கொண்டு வந்துருக்கிறோம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வெறும் 91,000 கிலோமீட்டர் இந்த வண்டி வந்து ரன் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெஹிக்கிளாக இருக்கும். மைலேஜ் சாம்பியன்னு இந்த வண்டியை வந்து சொல்லலாம். விடிஐங்கிறதுனால வண்டியும் ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டியாக தான் அமைஞ்சிருக்கும். தேவையான ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இந்த வண்டியில் ஆப்வியஸ்லி வந்துடும். AC, power steering, power windows வந்துடும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது இந்த வண்டியில். நல்ல ஒரு குவாலிட்டியான சீட் கவர்ஸ் அமைஞ்சிருக்கு. வண்டிக்கு நம்ம பாலாஜி கார்ஸில் நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசி தரலாம்.